சங்கீதம் 29:11 நடு மையத்தில் இருக்கிற வசனம், கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு சமாதானத்தை அருளி என்று சொல்லப்படுது. 2025 உங்கள் வேலை குடும்பங்களில் சமாதானம் இல்லை. இதை கேட்கும் போதே நீங்கள் சமாதானம் இல்லாமல் தான் இருக்கலாம். ஒரு நாள் கூட நீங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருந்ததில்லை, நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்ததில்லை. சமாதானத்தை தேடின நாட்கள் உண்டு, விரும்பின நாட்கள் உண்டு, ஆசைப்பட்ட நாள் உண்டு. அதனால் குடும்பங்களிலே சமாதானம் கிடையாது, இருதயத்தில் சமாதானம் கிடையாது. கர்த்தர் உங்களோடு தான் பேசுகிறார். கர்த்தர் உங்களுக்காகவே கர்த்தர் இடைப்படுகிறார். ஆக இன்றிலிருந்து கர்த்தர் உங்களுக்கு நீங்கள் விரும்புகிற சமாதானத்தை தருகிறார். கணவன் மனைவிக்குள்ளாக உங்களுக்குள்ள சமாதானம் இல்லை, எப்போதும் உங்களுக்கு பிரச்சனைகள், பிள்ளைகள் நிமித்தமாக சமாதானம் கிடையாது. ஆக கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு தரக்கூடிய சமாதானம் புத்தி கட்டாத தேவ சமாதானம், சிலுவையிலே சம்பாதித்த தேவனுடைய சமாதானத்தை அவர் தருகிறார். அது உலக தரக்கூடிய சமாதானம் அல்ல, உலகம் தரக்கூடாத சமாதானம், உலகத்தினால் எடுக்க முடியாத ஒரு சமாதானம். கடந்த காலங்கள் நீங்கள் கேட்கிற செய்தியெல்லாம் உங்களுக்கு இருக்கிற சமாதானத்தை இழந்து போகிற செய்தி தான். ஆனால் இன்றிலிருந்து நீங்கள் கேட்கக்கூடிய செய்தி உங்களுக்கு சமாதானமுள்ள நற்செய்தி. நல்ல நல்ல உங்களுக்கு பிள்ளைகளை குறித்ததான செய்தி, வீட்டார் குறித்ததான செய்தி, தேவனிடத்தில் வரக்கூடிய நற்செய்திகளை தேவன் இந்த வருஷம் முழுவதும் இந்த நிலிருந்து உங்கள் குடும்பங்களையும் நீங்கள் செய்கிற எந்த காரியமானாலும் தேவன் தாமே சமாதானத்தின் தேவன் தாமே நீங்கள் விரும்புகிற சமாதானத்தை இன்றைக்கு உங்கள் மேலே தருகிறார். கண்களை மூடுவோம். ஆண்டவரே, இந்த கேட்கிற தேவ பிள்ளைகள் மேலே பரலோகத்தில் இருக்கிற தேவன், சமாதான பிரபுவாக இருக்கிற தேவன், இன்றைக்கு கடந்த காலம் முழுவதும் சமாதானம் இல்லாமல் வருத்தம், சஞ்சல்கள், பாடு நடுவில் வாழ்கிற, பலவீனத்தை வாழ்கிற அவர்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு நீ இடுகிற, கட்டளையிடுகிற, நிரப்புகிற சமாதானம் வாழ்நாள் முழுவதும் அதை விரும்புகிற சமாதானத்தை தேவன் கட்டளை இடுவீராக என்று இயேசுவின் நாமத்தினால கட்டளை இடுகிறோம். இயேசு.